உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோன்னா, புதன் பகவானின் சூரியனுடைய இணைவு ஆதித்ய யோகம். இந்த ஆதித்ய யோகம் உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைவதால் உருவாகுது. அப்போது இந்த அமைவு வெற்றிக்குரிய இடத்துல அடையுது. தைரியம், துணிச்சல், வீரியத்திற்குரிய இடம் அந்த மூன்றாம் பாவம். அந்த மூன்றாம் பாவம்ன்றது இது எல்லாத்தையும் தாண்டி முயற்சி, முடியாத காரியத்தை கூட முடிச்சு காட்டணுன்ற ஒரு தன்னம்பிக்கைக்குரிய எண்ணங்களை உருவாக்கும். அதுலேயும் அதற்குரிய சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடும். குறிப்பாக கடந்த அஷ்டமஸ்தானி கண்டகச்சனி ஆரம்பிச்சதுலேருந்தே கடகராசி அன்பர்கள் நிறைய சிரமங்களை கடந்துட்டீங்க, நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சாச்சு. கஷ்டப்பட்டு ஒரு படி மேலே ஏறினால் மீண்டும் ரெண்டு படி மூணு படி சரியக்கூடிய நிலைமைகள். இன்னைக்கு உயர்தர இடத்துல இருந்து பெரிய லெவலில் ஐ ஃபோக்கஸில் நிற்கக்கூடியவங்களும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். இன்றைக்கி பெரிய லெவலில் ஒரு நல்ல இமேஜில் நின்று தான் செய்யக்கூடிய வேலையில் மற்றவர்கள் தன்னை கண்டு வியப்படைகிற அளவுக்கும் பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட்டுனா அது கடகராசி என்பர்கள் தான். ஆனால் இந்த கொஞ்ச காலகட்டங்களில் நடந்த சில மன அழுத்தமும் குழப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் ட்ராப் ஆகுது, என்ன செஞ்சாலும் பிரேக் ஆகுது, ஏன் எதனால் அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அது சனி பகவானுடைய ஆதிக்கம் ஒருபுறம், மறுபுறத்தில் இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் ஒன்பதாம் பாவத்திலும் குரு ப்ளஸ் பன்னிரெண்டாம் பாவத்திலும் இதில் ராகு கேதுக்கள். அப்போது இந்த அமைவுகளில் இந்த இடத்துல இப்போ இந்த புதன் ப்ளஸ் சூரியன் இணைஞ்சது தான் உங்களுக்கு ஹைலைட். செப்டம்பர் மாதம் பதினேழிலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள். அப்போ இந்த காலகட்டங்களில் தீராத கஷ்டங்கள் தீரும். ரொம்ப நாளாக தடப்பட்ட விஷயங்களை முடிக்க போகிறீங்க. வெளிநாடு முயற்சிகளுக்குரிய மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரிஸ்க் எடுத்திருப்பீங்க, பணம் கட்டியிருப்பீங்க, எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து அதற்கு சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான மேனேஜ்மெண்ட் பண்ணி கடைசி வரைக்குமே காரணமே இல்லாத சில விஷயங்களால் அதை ட்ராப் ஆகி ட்ராப் ஆகி போயிட்டுருக்கும். அப்போது ஏன் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பங்கள் இருந்த உங்களுக்கு இப்போ அது கை கொடுத்து நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க, ஆனால் என்னன்னே தெரியல, சடனாக வேலையை போயிடுச்சு.
இப்போது என்னுடைய வேலை அடுத்தது என்ன செய்கிறதுன்னு தெரியல. சில இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், அது ஃபஸ்ட் செகண்ட் ஸ்டேஜ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் ஃபைனல் ஸ்டேஜ் வருது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கவலையே படாதீங்க, சக்ஸஸ் தான். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்குது. அடுத்தடுத்த முயற்சிகள் கை கொடுக்குது. ஒன்று நம்மளை விட்டு கைவிட்டு போகுதே, நமக்கு ரிஜெக்டட் ஆகுதே நினச்சி வருத்தம் வேண்டாம். கம்பல்சரி இதை விட பெட்டர் தென்னா இன்னொன்று கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் நல்ல மனநிறைவு அடைய போகிறீங்க. உங்கள் குடும்பத்திற்கு தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறீங்க. கொஞ்ச நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்க்கணும்னு முயற்சி எடுக்கும் போதெல்லாம் அது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, குறைய மாட்டேங்குதுன்ற ஒரு குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க. இது தீர்றதுக்கு உண்டான ஒரு நேரம்தான். இதுலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்க போகுது. நீங்கள் சம்பாரித்து நீங்கள் ஒன்று உருவாக்குற ஒரு நிலைகள் உண்டாக போகுது. உடல் ரீதியில் ரொம்ப நாளாகவே சில உபதிரியங்கள் இருந்தாலும் அதற்குரிய மருத்துவ ஆலோசனைகள் எதுவும் கை கொடுக்காத நிலையில் இப்போ இதற்கு மேல் அதில் ஒரு தெளிவு கிடைக்க போகுது. நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. தொழில் ரீதியிலையும் நீங்கள் போடுற எஃபர்ட் இதுக்கு மேலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதுவும் இந்த ஸ்டேஜ், இப்போ நான் சொன்ன இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. இதனால் ஒரு மனநிறைவு உண்டாக்க போகிறீங்க. வேலையிலையும் சரி, இருந்த தடைகள் நீங்கி எப்போவோ செய்த சில விஷயங்கள் இன்றைக்கி உங்களை பாதிக்கிற அளவுக்கும் அதை பெரிய பெருசாக்கி உங்களை பாதிக்கப்பட வைக்கணுன்றதுக்காக எடுக்கிற முயற்சி முறியடித்து அந்த இடத்துல நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. அதனால் ஒரு நல்ல பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. கவலைகள் வேண்டியதில்லை. என்னை பொறுத்தவரையிலையும் கடகராசி அன்பர்கள் சாதிக்க பிறந்தவங்க. உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய எல்லா கெப்பாசிட்டியும் உங்களுக்கு உண்டு. இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டும் உங்களுடைய செயல் ஆற்றலும் அதற்குரிய ரிசல்ட் கிடைக்கலையே தவிர, ஆனால் அதற்குரிய வாய்ப்பு அந்த ரிசல்ட் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு உங்களுடைய என்ட்ரி இருக்கும். அந்த லெவலுக்கு கடகராசி அன்பர்களினுடைய வளர்ச்சி அவ்வளோ நல்லா இருக்குது. இதுக்கு மேலே ஏன்னா கிரகங்களுடைய அடுத்தடுத்து கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சி வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. அந்த திருமணம் முயற்சிகள் இப்போ கைக்கூடி வரும். நல்ல சம்பளமும் நல்ல ஒழுக்கமும் நல்ல குடும்பமாக இருந்து அதை சார்ந்த விஷயங்கள் நமக்கு சரியாக எதுவும் அமையலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அந்த வருத்தத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நல்லது நடக்க போகுது. குடும்பத்தில் வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்புகளும் இல்லை வாயடு வா கட்டின வீட்டை வாங்கி அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தயாராக இருக்குன்றது கண்டிப்பாக இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கேன். அதே நேரத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய வளர்ச்சியும் ஹை லெவலில் இருக்க போகுது. வளர்ச்சின்றது இன்றைக்கி நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பெருகும், அதே நேரத்தில் கொடுத்த பணம் கை வந்து சேரும். நீங்கள் பிஸ்னஸ் ரீதியில் எடுத்து வைக்கிற அடி டாப் லெவலில் வேலை செய்யும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் இது ஒரு அருமையான காலம். அரசியல் ரீதியில் மாபெரும் புரட்சியை உருவாக்கிடுவீங்க. இத்தனை நாளாக நீங்கள் உங்களுக்கு கீழே இருந்தவங்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பயன்படுத்தி மேலே போயிட்டு இருந்தாங்க. இதற்கு மேலே நீங்கள் வளர போகிறீங்க, வளர்ச்சி அடைய போகிறீங்க, உச்சக்கட்டத்தில் போய் நிற்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் உங்களுடைய சொந்தம் பந்தம் கூட பிறந்தவர்களால் சந்தித்து சில பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் ஆகிடுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களும் ப்ராப்பர்ட்டியும் வந்து சேரும். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் பிறக்கும். அவர்கள் சாதிக்கிறதுக்குண்டான வழிகள் பிறக்கும். சுபகாரியங்கள் ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு நடக்கும். திருமணமாகி பிரச்சனையிலேயே இருக்குது, இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினச்சவங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸு பிரச்சனை சிக்கல்னே அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து நிமோஷனங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்குரிய ஒரு அற்புத காலமாக இது அமையும். அதுலேயும் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட் கிடைக்கிற ஒரு காலமாக இது அமைய போகுது. வாகனம் வாங்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல காலமாக இது இருக்கும். புது தொழிலை தொடங்கிறதுக்கு உண்டான ஒரு காலம். நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறேன், ஒரு டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், பட் ஒரு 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 வியாபார ஜவுளி கடையில் நான் ஒரு லேபராக இருக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல எனக்குரிய ஒரு சம்பளம் ஊதியம் உயரலை. எனக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிட்டுருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் என்னால் சம்பாதிக்கிற சம்பாதனை எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. கடன் வாங்கியே எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுலேருந்து ரிலீஃப் ஆக முடியுமா? இடம் மாற்றங்கள் பண்ணிக்கலாமா? இல்லை புதுசாக சிறு குறு தொழிலை தொடங்கலாமா? ஏதாவது ஒரு சின்ன வியாபாரத்தை நம்ம அமைக்கலாமான்ற ஒரு குழப்பத்தில் இருக்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். கண்டிப்பாக அமைப்பீங்க. அதனால் ஒரு நல்ல பலனை நீங்கள் அடைவீங்க. குறிப்பாக சொத்துக்களில் சில துரோகங்களை சந்தித்து அதை மீண்டும் அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாத, ஏன்னா ஒரு நேரத்தில் நம்பிக்கை நாணயத்தோடு இருந்தீங்க, ஆனால் அந்த அளவுக்கு கூட இப்போ இருந்தவங்க தன் தாய் தந்தையினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இன்றைக்கி உங் நீங்களே இல்லாமல் அந்த டாக்குமெண்ட்டை அவங்க சைடில் எழுதி அந்த சொத்து முழுசாக அவங்க கைக்கு போகிற அளவுக்கெல்லாம் சூழ்ச்சிகள் நடந்திருக்கும். அதை முறியடித்து மீண்டும் உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் உருவாக்கிடுவீங்க. கவலைகள் வேண்டியதில்லை. கடகராசி அன்பர்கள் நினச்சதை முடிப்பீங்க. ஜெயிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா வைராகியம்தான் பெருசுன்னு அந்த இடத்துல முழுமையாக இறங்கி செயல்படுத்தி முடிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்குது. கல்வி ரீதியில் நல்ல மேன்மைகள் பிறக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு அருமையான சக்ஸஸ்ஃபுல்லை உண்டாக்கிடுவீங்க. மொத்தத்தில் இது உங்களுக்குரிய ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமாக இருக்க போகுது. மூன்றாவது நபர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்க போகுது. மொத்தத்தில் உங்களுடைய காலம் இது. அதை மனசில் வச்சு நடந்த நெகட்டிவை நினச்சி வரக்கூடிய பாசிட்டிவை மிஸ் பண்ண வேண்டாம். போல்டாக இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கறது ஆகச்சிறந்தது. ஏன்னா அதில் இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த புதன் சூரியன் எல்லாம் எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்க. ஒரு மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி டாப் லெவலில் வேலை செய்யும். அதே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆகிட்டா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்யும். அதே போல் திசா புத்தி, அந்த திசா புத்திகள் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு பாதையும் சக்ஸஸான ஒரு நல்ல வளர்ச்சியான ஒரு நிலையை உண்டாக்கிடும். அதனால் இது எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறது தான் நல்லது. அதன்படி நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே அது நல்ல ஒரு வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சியும் முடிவு எடுங்க. அது நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.